Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு அப்டேட் தான். ஏற்கனவே வந்து நிறைய வந்து 200+ வேல் வந்து நம்ம வந்து பூஜையில் வச்சு 21 நாள் வழிபாடுகள் பண்ணி மந்திரங்களை வந்து உருவேற்றி உங்களுக்கு அந்த வேலை வந்து உங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துருக்கேன். அதே போல் நெக்ஸ்ட் அப்டேட்டுக்காக இப்போ நான் வந்திருக்கேன். வந்து கிஃப்ட் எத்தனை நாள் வந்து பூஜை பண்ணியிருக்கேன்னா, கிட்டத்தட்ட நான் விநாயகர் சதுர்த்தியில இருந்து நான் விரதத்துல இருக்கிறேன். அப்ப தொடங்கி அதுல இருந்து மகா சஷ்டி முடியிற வரைக்கும் வந்து நான் வந்து அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நான் வந்து விரதத்துல தான் இருந்து வந்த மந்திரங்கள் அனைத்தையுமே வந்து சொல்லி வேல்மாறல், வேல் காயத்ரி மந்திரம், முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் எல்லாமே சொல்லி உங்களுக்கான வேலை நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஏற்கனவே நான் எப்பயுமே வந்து நம்மளுடைய வீடியோ பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் நான் கொடுத்ததே கிடையாது. யார் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அப்படின்ற முறையில தான் நான் வந்து உங்களுக்கு வந்து வேலை வந்து கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து நெக்ஸ்ட் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கீங்க, வேல் வேணும்னு கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கான வீடியோவாக இது இருக்கும். தேடக்கூடிய நம்ம இந்த இறைவனையும் தேடனா நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றதுக்கு பாலமாக இந்த BhairavaViews786 YouTube channel விளங்குதுன்னும் பொழுது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கு. நிறைய வந்து பேருக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கீங்க, வேல் வேணும் வேல் வேணும்ன்ட்டு. அதற்கான ஒரு வந்து எனக்கு மெடிடேஷன்ல அதற்கான உத்தரவு வரும்போது மட்டும்தான் நான் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை உங்களோட ஷேர் பண்றேன். இப்பதான் வந்து இந்த சஷ்டிக்கு தான் எனக்கு அந்த வந்து மெடிடேஷன்ல எனக்கு அந்த உத்தரவு வந்துச்சு. அந்த சஷ்டியில இருந்து மகா சஷ்டி முடியிற வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல நான் வந்து அந்த யார் வந்து சூஸ் பண்ண போறேன்றத வந்து நான் செலக்ட் பண்ண போறேன். அதற்கு வந்து எப்பவும் போலவே வந்து நீங்க வீடியோ கண்டினியூஸா பார்த்துக்கிட்டு இருங்க, கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பதான் உங்களுடைய நேம் வந்து எனக்கு ரெஜிஸ்டர் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து நான் வந்து வேல் வந்து இந்த தடவை கிஃப்ட் கொடுக்க போறேன். நீங்க வந்து ரெகுலரா வந்து எனக்கு டெய்லியும் டெய்லியும் வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. நிறைய பேர் விலைக்குமே கேட்குறீங்க. விலைக்கும் கேட்கும் பொழுது என்னால் பண்ண முடியாது கண்டிப்பா. அதற்கான ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால இப்போதைக்கு வந்து நான் விலைக்கு கொடுக்கக்கூடிய ஐடியா இல்லை. ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு வேல் வாங்கி அதற்கு பூஜைகள் பண்ணி நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அவங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த வேல் வந்து இந்த தடவை போய் சேரப்போகுது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.